தமிழரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Muthaleef அவர்கள் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சண்முகம் அவர்கள் வந்து நேத்து வந்து ஒரு முக்கியமான ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. கடந்த முறை ஏதோ அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரணும், கூட்டணி இருக்காங்க, நம்ம வெற்றி பெறணும்னு சொன்னதுனால நாங்கள் சீட்டை ஒத்துக்கிட்டோம். இந்த முறையெல்லாம் அப்படி ஒத்துக்க முடியாது, திமுகவே இறங்கி வந்து தொகுதியில அதிகப்படுத்தி கொடுக்கணும்னு ஒரு புள்ளி பேசினாரு காலையில. ஈவினிங் திருமாவளவன் அவர்கள் பேசும்போது தேர்தல் சமயத்துல கூட்டணி கட்சிகள் அதிக சீட்டு கேட்கறதுங்கிறது இயல்பு தான், நாங்களும் அந்த இடத்துக்கு தான் நகர்றோம், நாங்களும் கேட்கிறோம் அப்படின்னு திருமா பேசினார். இன்னைக்கு பாரி பா பாரிஸ் கார்னர்ல போராட்டம் பண்ணும்போது திரும்பவும் சண்முகம் வந்து தேர்தல் வாக்குறுதி எல்லாமே நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்றாங்கன்னா எங்க நிறைவேற்றினாங்க? திமுக தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்றாங்க. உங்க வீட்டுல மாசம் கரண்ட் எடுக்கிறாங்களா? மாசம் மாசம் வந்து ரீடிங் எடுக்கிறாங்களா என்ன? அப்புறம் எப்படி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்றீங்க? தேர்தல் வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றுங்க அப்படின்னு இன்னைக்கும் வந்து அதை பேசுறாரு. ஸோ இப்படி ரெண்டு க முக்கியமான கட்சிகள்ல இருந்து இப்படி ஒரு குரல் வந்திருக்கு. இது தேர்தல் சமயத்துல வர குரல் தான் கடந்து போகணுமா, இல்ல உண்மையிலேயே கழக குரலா?
நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ சண்முகன்றீங்க, திமுகவுடைய தோழமை கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் சண்முகம் அப்படி சொல்லுங்க.
ம் தோழர் சண்முகம்
எல்லாவற்றிற்கும் முட்டு கொடுத்து கொண்டிருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் பாயிண்ட் வரட்டும்னு காத்திருந்த தோழமை கட்சிகளுடைய சண்முகம் இவர்கள் இன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க.
ம்
நம்ம ஏற்கனவே பல தடவை பதிவு பண்ணியிருக்கோம், திமுகவிற்கு இனி மலர் பாதை அல்ல, ஸ்டாலின் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கே இனி மலர் பாதை அல்ல.
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் வந்ததுலேருந்து அவர் வெற்றியை மட்டுமே சுவைத்து வருகிறார், நெருக்கடியை பார்க்கல, கூட்டணி நெருக்கடியை பார்க்கல.
ஓகே.
இன்னும் ஒரு படி மேலே போனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐ ஜாலின்ட்டு வந்து தலைவரே அதே மாதிரி தான் ஆறு ஆறு பன்னெண்டு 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 மூணு பதினஞ்சு ஒரு பதினெட்டு சீட்டு கொடுங்க தலைவரே அப்படின்னு வந்தப்ப என்னது பதினெட்டு சீட்டா, நாலு சீட்டு இல்லை ஆறு சீட்டு அதிகமாக தரோம் அப்படின்னு நிறுத்தி, என்ன தலைவரே இந்த மாதிரி பண்ணுறீங்க, நம்மளாம் யாரு கொள்கை கூட்டணி அதெல்லாம் ரைட்டு, நாங்கள் பத்து வருஷம் ஆட்சியில் இல்லைல்ல, கொள்கை கூட்டணி பேசிக்கிட்டு நான் எங்களை இது பண்ண சொல்கிறீங்களா, நாங்கள் ரொம்ப சீட் நிற்கணும், உங்களாம் ஆறு சீட்டு தான், என்ன சொல்கிறீங்க, எல்லாருக்கும் ஆறு தான். என்னன்னா தான் தலைவரை எப்படி பேசுகிறீங்க திடீர்னு, அப்போல்லாம் எப்படி கொள்கை கொள்கைன்னு நடைமுறை என்ன அப்படின்னு. சரி அப்படி பார்த்தா அங்கே அதிமுக என்டிஏ, வெளியில் பார்த்தா பெரிய பொதகுழி மக்கள் நல கூட்டணி.
அதிமுக பாஜக கூட்டணி,
ஐயோ சரி தலைவரை ஒரு ரெண்டு மூணு ஏற்றி கொடுக்க முடியுமா, ஆறு தான் எல்லாருக்கும் இதுதான். அப்போ ஒரு நெருக்கடி, அதை தான் நீ சண்முகம் சொல்கிறாரு. ஆனால் அவர் பாலிஷாக சொல்கிறாரு, என்னது மக்கள் நல இது ம மத சார்பற்ற ஒரு கூட்டணி வரணும் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு ஒரு ஈர வெங்காயமும் கிடையாது, வெளியில போனால் ஒன்றும் கிடையாது, போனா போய்க்கோ அப்படின்னா எங்கே போகிறது?
வேற சில நெருக்கடிகள் இருந்தது. இல்ல இப்பவும் அதே சினாரியோல தானே சார் இருக்காங்க.
ஏன் வரேன் இந்த பிரச்சனை.
ம்
அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு வாய்ப்பு கிடைச்சது, ஏடிஎம்கே ரெடியாக இருந்தாங்க.
ம் ம் பிரிஞ்சு வந்து ரெடியா இருந்தாங்க.
ஆனால் இவர்கள் பிரிஞ்சு வந்து ரெடியாக இருந்தாங்க.
ம்.
என்ன சொன்னாலும் நீ தீ குளிக்கிறியா தீ குளிக்கிறியான்னு கேட்டாங்க. அது எப்படி கள்ளக்குறவ வச்சிருக்க நீ எப்படின்னா போயிடுவேன்னு திமுக ஒரு பக்கம் தூண்டிக்கிட்டே முதல்வரே பேசினாரு. இன்னொரு பக்கம் இவர்கள் அங்கே போய் ஆறு சீட்டு வாங்கினாலும் தோக்க ஜெயிக்க மாட்டோம், இங்கே ரெண்டு சீட்டு இருந்தாலும் ரெண்டும் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் உருவாக்குனாங்க.
ம். ம்.
அது அதுக்கேற்ற வேலை ஒர்க்கும் டிஎம்கே பண்ணிச்சு. அதோடைய பலனையும் அவர்கள் அறுவடை செஞ்சாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி போயிடுச்சு. இப்போ பாஜக கிட்ட ஏடிஎம்கே போயிடுச்சு. இப்போ டிஎம்கேக்கு அஞ்சு வருடத்துக்கான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இன்னும் பல பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அவர்கள் விட்ட பானங்கள் நீட்டு, டீலிமிட்டேஷனு, இந்தி எல்லா பானங்களும் கீழே விழுந்துச்சு. ஒன்றும் பெருசாக எடுபடல.
ம். ம்.
இந்த நேரத்தில் தேர்தல் நெருங்கத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, ஏன் அப்போன்னா இப்போ மட்டும் என்ன ஆகுதுன்னா, இப்போ தம்பி ரெடியாக இருக்காப்புல, தவெக ஆரம்பிச்சுட்டு ரெடியாக இருக்காப்புல.
ம். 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 தம்பி நம்பி யாரு போவா? சோ தம்பின்னா அரசியல்ல வேற பேசு பொருளாகுது, நம்ம பேர் சொல்லியே பேசுவோம்.
தம்பி ஓ அந்த தம்பி இல்லைங்க, இவரு இவர்களுக்கெல்லாம் தம்பி
நம்ம தாவே திரு விஜய் அவர்களை நம்பி, ஒரு அன்டெஸ்டடா இருக்க விஜய் நம்பி எப்படி கம்யூனிஸ்டுகள் போவாங்க?
இளவல் இளவல் விஜய். ஆஹ் இளவல் விஜயை நம்பி ஏன் போறாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் நடந்திருக்கும்.
ம். நடந்திருக்கும். ஓகே.
ஆதவ் சொல்றாருல, நீங்க பாருங்க டிசம்பர்லன்றாருல, அதோடைய அர்த்தம் இதுதான்.
ம்.
அப்போ பேச்சுவார்த்தை நடந்திருக்கும்.
எல்லாம் டிசம்பர் ஜனவரி தான்.
ஆமா, அதுதானங்க நியாயமும் கூட. ஏங்க நாளைக்கு எலெக்ஷனை இன்னைக்கு you turn போட்டதெல்லாம் இல்லையா?
ம்.
நாளைக்கு எலெக்ஷனை இன்னைக்கு தேர்தல் புறக்கணிப்பு நடக்கலையா?
ம். ம்.
இந்த மாதிரி என்ன வேணா நடக்கும். அதனால அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சொல்ற, அங்கே போக முடியாது, நான் நாங்கள் இருக்கேன், நான் வா நான் தரேன் அப்படின்னு.
ஓகே.
அப்போ இந்த பேச்சுவார்த்தைக்கு கிட்டத்தட்ட ரெடியாக இருப்பாங்க. இன்னொன்று, இவர்கள் சிலுவை நம்மையும் சுமக்கணும் ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் நஞ்சமா.
ம்.
இன்னைக்கு கூட காஞ்சிபுரத்துல ஒரு மாணவி கூட்டு பாலியல் ப பலாத்காரம். எவ்வளோ நாள் தான் பாயிண்ட் ஒருத்தர் வாய் மூட்டை உட்காந்துட்டு இருக்க முடியும் உங்களால? அரசை எதிர்த்து பேசவும் முடியாதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
கூட இருக்கிறவங்களாம் இப்போ வந்து இது மாதிரி ஆயிட்டாங்க. எப்படி
சரி, அப்ப அரசை எதிர்த்து நீங்க போராடுனீங்கன்னா போராட்டம் நடத்துங்க, இஷ்யூவை பேசுங்க. சீட்டு அதிகமா கொடுக்கணுங்கிறது என்ன? அப்போ அதுல என்ன இருக்கு?
போராட்டம் இஷ்யூக்கெல்லாம் லாஸ்ட்ல எங்க வந்து நிற்கும்? அங்கே தானே வந்து நிற்கும்.
ம். ம்.
போராட்டம் இஷ்யூ பேசுனா இஷ்யூ பேச தான் செய்வோம். இவ்வளோ நாளாக பேசல, இப்போ பேசுறாரு.
ம். ம்.
அவர் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா?
ம்.
பலரும் பேசுனது தான். ரெண்டு, நீங்கள் எல்லாருக்கும் ஏங்க ஐநூறு யூனிட்டுங்க, மூணு ரூபா யூனிட்டுக்கு ஐநூறு யூனிட்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஐநூற்றி அஞ்சு யூனிட்னா அதோடைய ரேட்டே வேற, நாலாயிரம் ரூபான்னு வச்சுங்களேன், எனக்கு எவ்வளோன்னு சரியாக தெரில.
ஸ்லாப் வேற, ஸ்லாப் வேற, ஸ்லாப் வேற.
அப்போ ஐநூற்றி அஞ்சு இன்ட்டு நாலு ஐம்பதுன்னு வந்துடும்.
ம்.
அப்போது நீங்கள் என்ன சொல்ல பிரச்சனை வரும்? ஏங்க என்னங்க இது மாதத்துக்கு ஒரு தடவைன்னா நான் இரநூத்தி ஐம்பது யூனிட் கூட தாண்ட மாட்டேன், டக்கர் அடித்தாலும் ஐநூறை தாண்ட மாட்டேன்.
ஸோ ஆயிரம் ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும்.
அப்போ மாதம் ஆ அதாங்க ஏன் பிரச்சனையா தாங்க நாங்கள் பண்ணுறோங்க.
ம்.
நாங்கள் வந்தால் மாதம் ஒரு முறை கணக்கிடுங்க, வந்தீங்களா செஞ்சீங்களா?
ம்.
இன்னை வரைக்கும் செய்யலை.
ம்.
இல்லை இலவச லேப்டாப் பல இது. அப்போ நீங்கள் இவ்வளோ நாளாக கம்முன்னு இருந்தாங்க, சரி ஏதோ சரி சொல்லிட்டு போட்டோன்னு. இப்போ தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறைவேற்றிட்டீங்கன்னா அது ஒரு பொய் கணக்கு, அதை ஏற்றுக்கவே முடியாதுன்றதை அடிக்கிறாங்க. இன்னொன்று சொல்கிறேன், போக்குவரத்து தொழிற்சங்கம், மின்வாரியம், இந்த மருத்துவர் இது மற்ற பல விஷயங்கள்ல இவர்களுக்கு தொழிற்சங்கம் இருக்குது. அதில் இவர்கள் வாய்மூடி மௌனமாக அரசுக்கு ஒத்து போகிற நிலைமைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தள்ளப்படுது.
ம். ம்.
அது எங்கே எதிரொலிக்கும்னா, தொழிற்சங்கம் என்னைக்குமே கட்சி எடுக்கிற நிலைப்பாட்டில் ஒரு நியாயம் இருந்தால் தான் ஏற்றுக்கும், இல்லாட்டி தொழிற்சங்கம் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ம்.
ஏன்னா அவங்க தான் ஃபீல்டில் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க.
ம்.
அப்போ என்ன நீங்கள் பண்ணுறீங்க தோழர்? நம்ம அவங்க ஆட்சியில் இருக்கிறோம், அவங்க கூட இருந்தால் பல விஷயங்களை சாதிக்கிறான்னா மற்ற ஏடிஎம்கே தேவையில்ல போல இவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பண பலன்கள் நூறு நாள் நான் ஆட்சிக்கு வந்துடுவேன், அவங்க எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இன்னை வரைக்கும் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னா நீங்களும் வேடிக்கை பார்த்துட்டுனா நீங்கள் துணை துணை தான் போயிட்டாங்க.
ம்.
கனகராஜ், ஆ சவுந்தரராஜன், இன்னும் பலர், இந்த மின் மின் ஊழியர் மத்திய அமைப்பு, இந்த மாதிரி தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாருமே கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பலரும் இவர்களுக்கு துணை போயிட்டாங்க. பகிரங்க குற்றச்சாட்டு நான் வைக்கிறேன்.
ம்.
அவர்கள் வாய் மூடி வாயை திறக்கிறதே கிடையாது.
ஒரு முன்னாள் கம்யூனிஸ்டுங்கிற முறையில என்ன குற்றம் சாட்டுறீங்க?
ஆமா, நான் நமக்கு தெரியுங்க உள்ளக்க என்ன நடக்கும்.
ம்.
பகுதி குழுக்கள்லையும் இதுலேயும் சண்டை தான் நடக்கும். மாநாட்டில் என்ன நடந்தது? பல தோழர்களை கேட்டேன், தோழர் வச்சு செஞ்சிட்டாங்க தோழர், பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க தோழர்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா என்ன நினச்சிட்டு இருக்கிற, நம்ம தொண்ணூத்தி எட்டுல ரெண்டு சீட்டு, அதாவது கலைஞர் இவங்க ஜெயலலிதா பிஜேபியோட போயிட்டாங்க, இங்க கலைஞர் மட்டும் திமுக அணி, வேற வழியே இல்லை.
ம்.
சேம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் மாதிரி. அப்போ வைக்கிறார் கலைஞர் செக்க, ரெண்டு எம்பி சீட்டு கிடையாது ஒன்று தான் அப்படின்றார் சிபிஎம்முக்கு. ஏங்க என்னங்க நியாயம்? நம்மெல்லாம் ஒன்றா இருந்தால் தாங்க அவ்வளோ அடிக்க முடியும். எங்களுக்கே இந்த மாதிரி வைக்கிறீங்க. அப்போ வழக்கமாக ரெண்டு எம்பி சீட்டு தானே, அதெல்லாம் முடியாது, ஒரு சீட்டு தான். பார்த்தாரு சங்கரையா, சங்கரையா பார்த்தா இது மாநில பொதுச் செயலாளர். ஓ உனக்கு அவ்வளோ இதுவா, நாங்கள் ஒன்றும் மானம் கட்டவங்க இல்லை சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு சீட்டு நாங்களே நின்றுக்கிறோம். மீதி முப்பத்தேழு சீட்டு முப்பத்தேழு தொகுதியில் பாஜக கூட்டணி வீழணுன்றதுக்காக உனக்கு நான் பிரச்சாரம் பண்ணுறேன் இப்படியே சொல்லி பண்ணாங்க.
ம்.
கலைஞர் அப்படி நெகிழ்ந்து போயிட்டார். நெகிழ்ந்து போனாரோ இல்லை நடிச்சாரோ தெரியாது. மார்க்சிஸ்டுகள் மாதிரி உலகத்தில் யாரும் பார்க்க முடியாது அப்படி இப்படின்னு வாசிச்சார். அந்த மாதிரி இருந்த மார்க்சிஸ்ட் கட்சி ஆறு சீட்டு கொடுத்தா நீ நம்ம அந்த மாதிரி கட்சியா ஆறு சீட்டு கொடுத்து நீ எதுக்கு வாங்கிட்டு என்ன மானங்கட்டு போய் நின்ன, இன்னைக்கு என்ன அதை நான் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம். இப்போ என்னன்னா சார், இப்போ நம்ம கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்லையே அவங்களுக்கு நினைவிருக்கும், கடைசியா சைன் பண்ணது சிபிஎம் தான். ஏன்னா போறாங்க வராங்க, பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படவே இல்லை, வராங்க போறாங்க வராங்க போறாங்க, இதோ இப்போ வரோம் நாளைக்கு வரோம் சாயந்தரம் வரோம் மேல பேசணும்லாம் சொல்லிட்டு கடைசியா ஆறு சீட்டுக்கு சைன் பண்ணிட்டாங்க.
ஆறு
இது கம்யூனிஸ்டுகளுக்கு இயல்பா இருக்கிற அந்த குணாதிசயம் தானே, முரண்டு பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு திமுக சொல்ற இடத்துக்கு சைன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க தானே.
அதுக்கப்புறம் என்ன முரண்டு பிடிச்சாலும் என்ன முரண்டு பிடிச்சாலும் அது பதினஞ்சு சீட்டுக்காக இருக்கும், இல்லை இருபது சீட்டுக்காக இருக்கும்.
ம்.
ஆறு சீட்டுக்கு எந்த காலத்துலையும் கிடையாது.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸ் அறுபது சீட்டுலேருந்து அறுபத்தி மூணு சீட்டு முரண்டு பிடிச்ச காங்கிரஸ் இருபத்தஞ்சு சீட்டு.
இருபத்தஞ்சு.
எல்லாரும் எதுக்கு வந்தாங்க? சரி ஸ்டாலின் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு, ஆட்சியிலே இல்லை, சரி வர்றாங்க ஏதோ பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் வந்து உக்காந்துக்கிட்டு நீங்கள் இல்லாத இதெல்லாம் பண்ணிக்கிட்டு கட்சிக்கு சம்மந்தம் இல்லாத கட்சிக்காரன்லேருந்து யாருக்குமே சம்மந்தம் இல்லாதவங்க எல்லாருமே எனக்கு என்னன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா?
ம். ம். ம்.
அது கே பாலகிருஷ்ணன் நல்லாயிருக்கும். சண்முகத்தை சண்முகம் சொன்னார்ல, இவர்கள் நிழலில் நாங்கள் இல்லை, எங்கள் போராட்டத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம்னாரு.
ம். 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 ம்.
மறுபடியும் பிரகாஷ் காரட்டை கூப்பிட்டு
ம்.
இந்த தமுக மைதானம், அந்த அகில இந்திய மாநாடுன்னு உருட்டி நிப்பாட்டினாங்க.
ம்.
மறுபடியும் சண்முகம் ஆரம்பிச்சிட்டாரு.
ம். இல்ல, இது கம்யூனிஸ்டுகள் பொதுவா இந்த மாதிரி சமயத்துல இப்படி கேட்கறது சகஜம் தானே.
இது நல்லா
ஸோ அவங்க அதுக்கப்புறம் திமுக அந்த இடத்துக்கு தி பொதுவா பெரிய கட்சிகள் இந்த மாதிரி சின்ன கட்சிகளை கூட்டணி கட்சிகளை எப்படி நடத்துவாங்க, எப்படி அந்த இடத்துக்கு நகர்த்துவாங்கன்னு கருணாநிதி, ஜெயலலிதா, ஸ்டாலின் நமக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குல்ல.
இந்த மாதிரி கேட்கறதெல்லாம் சகஜம் இல்லைங்க.
இது கம்யூனிஸ்டுகளுக்கும் புதுசு இல்ல, திமுகவுக்கும் புதுசு இல்ல இல்ல.
ஆனால் இந்த மாதிரி நகத்தை எங்கேயுமே பார்க்கல. கொண்டு போய் மலை முகட்டில் நான் நிறுத்துறது, அதாவது வேற என்னங்க, பத்து சீட்டுக்கு மேலே டபுள் டிஜிட்ல இருந்த கட்சிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நீங்கள் ஆறு ஆறு சீட்டு எல்லாருக்கும் ஆறு சீட்டுன்னு கொண்டு வர்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான செயல்பாடு.
இதுல எங்க மலையோட நிறுத்திட்டாங்க? ம். ம்.
ரெண்டாவது, நாங்கள் ஏன் உங்களுக்கு எதுவுமே பேசக்கூடாது, அரசுக்கு எதிராக பேசக்கூடாதுன்றது ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதி காலத்தில் கூட மார்க்சிஸ்டுகள் பண்ணது கிடையாது.
ம். ம்.
எதிர்த்து அவ்வளோ பேசி அவ்வளோ போராட்டம் நடத்திருக்காங்க.
ஓகே. ஓகே.
அப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கிறது, இந்த அந்த நிலவுக்கு கட்சிக்குள்ளேயே ஆளை பிடிச்சிட்டாங்க.
ம்.
கட்சிக்குள்ளேயே பலரையும் ஆளை பிடிச்சி வச்சுட்டு சி விசிகளாக தான் நடக்குது, சிபிஎம்ல நடக்கிறது தான் பெரிய ஆச்சரியம்.
ம்.
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இவர்கள் எல்லாருமே ஒரு கட்டத்தில் அவர்கள் டைம் இது, ஓன் டைம் இல்லை, இப்போ என் டைம். இப்போ சொல்கிறாருல டி கே இளங்கோவன், நாங்கள் இல்லைன்னா நீங்கள் ஜெயிக்கவே முடியாது, நாங்கள் இல்லைனாலும் நீங்கள் ஜெயிக்க முடியாது. அது சொல்கிறாருல அவர் சண்முகம், அதுதான் உண்மை.
ம். ம்.
கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சுக்கிறீங்களா?
கூட்டணியோட பலம் என்னன்னு ஸ்டாலினுக்கு தெரியும் அப்படின்றாரு.
ஆ தெரியும்ல, அனுபவிச்சார்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்கள் எல்லாம் வெளியே போங்கன்னாரு.
ம்.
ரொம்ப வசதியாக போச்சு ஜெயலலிதாக்கு. எப்பா எல்லாம் வெளியே வாங்க, அணி ஃபார்ம் பண்ணிக்கங்க, உங்களுக்கு என்ன வேணும் நான் பண்ணி தரேன்னு முடிச்சு விட்டாங்க.
ம். ம்.
லாஸ்ட்டில் எண்பத்தொம்பது சீட்டில் முடங்குனீங்களா இல்லையா?
ம்.
அதனால கூட்டணி இல்லாமல் இந்த அந்த இது இருக்குல்ல, ஒரு மாதிரி ஆணவம் வரும். அந்த ஆணவம் வந்தால் இன்னைக்கு மதிமுகவை எங்கே இருக்க போகுதுன்னு தெரியாது. இவங்க மூணு பேர் மக்கள் நல கூட்டணி வெளியில் கிளம்புனாங்கன்னா, விஜய் கிட்ட போய் சேர்ந்தாங்கன்னா, நீங்களே தேவையில்லாமல் விஜயை தவெகவை ஆளாக்கி விட்றீங்க.
ம்.
சொல்ல முடியாது, காலி பண்ணி விட்டு போயிடுவாப்புல. ஏன்னா விஜய்க்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது.
மக்கள் நல கூட்டணி பொதுவா ஆட்சியாளர் ஆட்சி செய்யறவங்களுக்கு தானே பலம் சேர்ப்பாங்க.
இவர் ஆ இவர்கள் எல்லாம் சேர்ந்தாங்கன்னா லாஸ்ட்ல என்ன ஆகும்னா, இங்கே தட்டு தூக்கிக்கும், இந்த ரெண்டு தட்டு இறங்கும்.
ம்.
இந்த தட்டில் எந்த தட்டு இறங்கும்னு சொல்ல முடியாது.
ம்.
விஜய்யும் ஒன்று ரெண்டு மூணாவது இடத்துக்கு திமுக படிச்சு வச்சுக்கோங்க.
இல்ல சார், நம்ம பிராக்டிக்கலா யோசிச்சு பார்த்தா சிபிஎம் வந்து ஆஹ், மக்கள் நல கூட்டணியா இருக்கும்போது அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் ஒரு மூணு, ஒரு தொகுதியில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மூணுல இருந்து ஒரு அவங்க மொத்தமே மூன்றரை லட்சம் கிட்ட வாங்கியிருந்தாங்க. ஆனா நாடாளுமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு தொகுதியிலேயே ஆறு லட்சம் எட்டு லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க திமுக கூட்டணியில. இந்த கூட்டணி அவங்களுக்கும் தேவை தானே. அப்ப இதுல திமுகவுக்கு மட்டும்தான் தேவைன்ற மாதிரி இடத்துல இருந்து சண்முகம் பேசுறது எப்படி சரியா இருக்கும்?
ஒன்னால்
அவங்களுக்கும் தேவை இல்லை. இன்னைக்கு அவங்களுக்கும் ரெண்டு எம்எல்ஏ ரெண்டு எம்பி இருக்கிறதுக்கு திமுக காரணம் இல்லையா?
அவங்களுக்கு இவங்களுக்கு திமுகவுக்கு இவங்க தேவைன்றதுக்காக தான் இவங்க வந்து இறங்கி போனது.
ம். ம்.
அதாவது இவர்களுக்கு திமுக தேவை, சரி வேற வழியில் இறங்கி போனது. திமுகவுக்கும் இவர்கள் தேவை, வைஸ் வர்ஷா தான்.
ம்.
ஆதவ் அர்ஜுனா சொன்னார்ல, எங்களால் உங்களால் நாங்கள் ஜெயிச்சோம், எங்களாலேயும் தான் நீங்கள் ஜெயிச்சிங்க, தனித்தனியாலாம் கிடையாது.
ம். எங்க? ம். Okay sir.
இதுதான் யதார்த்தம். இல்லை திமிர்தனம் பண்ணனா ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி கவுந்துட்டு போக போறீங்க.
ம்.
பண்ணுங்கன்றாங்க அவங்க தான், பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டு நாங்கள் தான் இரநூறு தொகுதியை நாங்கள் ஜெயிக்கணும், அதனால இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இப்போ ஜெயலலிதா பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுங்க.
ம்.
அந்த காலகட்டத்தோட மோசமான காலகட்டம் அந்த கட்டம், எந்த காலகட்டத்தையும் விட. ஏன்னா விஜய் எவ்வளோ பர்சன்டேஜ்னு தெரியாது, பத்தா இருக்கலாம், பதினஞ்சா இருக்கலாம், இருபதா இருக்கலாம், எவ்வளோ இருக்கும்னு தெரியாது.
ம். ம் ம்
அவங்கள்ட்ட உங்கள் கூட்டணியை கொண்டு போய் தள்ளி விட்டீங்க வச்சுக்கோங்க.
இல்லை சார், நீங்களே நம்மளே நிறைய வாட்டி பேசியிருக்கோம்.
ஆ இருபது பர்சன்ட் குறைவு நான் சொன்னதே இல்லையே.
விஜயோடைய கட்சி போறது, விஜய் விஜய் கட்சி போறதை பார்க்கும்போது ரொம்ப மோசமா போகுதுன்னா நம்மளே பேசியிருக்கோம்.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். தொண்ணூற்றி ஆறில் இதே நிலைமை திமுக இருந்தது.
ம்
திமுக கட்டாயம் தோக்கும்பா, பாதியாக உடச்சிட்டு போயிட்டாருப்பா வைகோ. அவருக்கு எவ்வளோ ஜனம் சேருது, எவ்வளோ இளைஞர்கள். இங்கே பார்த்தா காங்கிரஸ் ஏடிஎம்கே அதே கூது ஆளுங்கட்சி இப்போ இருக்காங்களே இவங்க இந்த மாதிரி, அதனால இவங்க ஈஸியாக அடிச்சிருவாங்கன்ற நிலமையில மூப்பனார் கட்சியை உடைக்கணும்னு காங்கிரஸ் கூட போய் சேர்றது இஷ்டம்னு வைகோவை பார்க்குறாரு.
ம்
நான் தான் முதலமைச்சர், நான் கொடுக்குறது தான் சீட்டுன்றாரு. என்னடான்னு மூப்பனார் குழம்புறாரு. ராமதாஸ் பார்க்குறாரு, அங்கேயும் இதே திமுத்தனம் பேச்சு. வெயிட் பண்ணுறாங்க, இவர் போலங்க வைகோ, எல்லாம் முடிஞ்சிச்சா? மூப்பனார் கலைஞரை போய் பார்க்குறாரு. உடனே ஓகே,
கூட்டணி ஒப்பந்தம் கூட்டணி ஒப்பந்தம் ஆயிடுச்சு.
மற்ற எல்லாரும் அது ரஜினி கிஜினி ஓகே. கொஞ்சம் ஒரே மாசத்துல பார்த்தீங்கன்னா நிலமை தலைகீழ ஆயிடுச்சு.
ம்
பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி மாதிரி ஆயிடுச்சு டிஎம்கே. ஊரெல்லாம் என்ன பேச்சு அடிக்கையா இல்லை சொல்கிறேன்.
இல்லை சார், இப்போ என்னன்னா நீங்க கரெக்ட். ஆ
இந்த இது மாதிரி சூழ்நிலைகள் எப்போது வேணுமானாலும் நாரும்.
ம்
நீங்கள் இன்னைக்கு விஜய்க்கு இருபது பர்சன்ட் ஆள் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ ஏன் இப்போ இருக்கிற நிலைமையில ஆள் இருக்க மாட்டாங்க, தனியாக நின்னா இருக்க மாட்டாங்க. நிற்கிறவங்க கூட யோசிப்பான், நம்ம செலவழிச்சு தோச்சு தோற்று போகணுமான்னு. கொஞ்சம் பேர் விஜய் கட்சியில் வேட்பாளராக நின்னோன்ற ஒரு பேருக்காக நிற்பானுங்க. ஆனால் ஓட்டு வாங்குறது செலவு பண்ணுறதுலாம் அது அப்புறம்.
ம்
திமுகவில் இந்த பிரச்சனையாகி இந்த கூட்டணி வந்து விஜய் கூட சேர்ந்து விஜய் ஒரு இது டீம் ஃபார்ம் பண்ணி இந்த டீமும் வலுவான டீமுன்னா அன்னைக்கு பலரும் பணம் செலவழித்து உள்ளே இறங்க தயாராக இருப்பாங்க.
ம்
ஒதுங்கி நிற்கிற தொழிலதிபர் மற்றவங்களாம் கூட செலவு பண்ண தயாராக இருப்பாங்க. அந்த இது வந்து ஒரு வீச்சு வேற மாதிரி இருக்கும்.
கடந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் இந்த தொகுதி உடன்பாடு நடந்துட்டு இருக்க சமயத்துல அவங்க நம்பரை விட தொகுதி எந்த தொகுதியில நிக்கணும்ன்றதுதான் பெரிய முரணே இருந்தது.
ம் ஆமாம்,
நாங்க கேட்கிற தொகுதியை கொடுக்க மாட்டோம், ஆறுனா கூட அட்லீஸ்ட் நாங்க கேட்கிற தொகுதியை கொடுங்கன்ற இடத்துல சிபிஎம் இருந்துச்சு, அங்கதான் மிஸ் பண்ண.
அதில் தான் சிபிஎம் கவுந்துச்சு. ம்
இந்த முறை ஒருவேளை சிபிஎம் கேட்கிற ஆறு தொகுதிகளை கொடுத்துட்டா நம்பர்ஸ்ல டேலி ஆயிடும்ல.
ம் வா வாய்ப்பே இருக்காது. டபுள் டிஜிட் இல்லாமல், ஆமாம், டபுள் டிஜிட் இல்லாமல் முடியாதுன்ற மாதிரி.
என்ன சார் அதுக்கும் ஒத்துக்க மாட்டீங்க, இதுக்கும் ஒத்துக்க மாட்டீங்க. சார் சிபிஎம் டபுள் டிஜிட் அவங்க என்ன சார் ஓட் பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க? டபுள் டிஜிட்னா அவங்களோட பலம் அவங்களுக்கு தெரிய வேணாமா?
இந்த திமிரு தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் கவுந்தது. ஸ்டாலினுக்கும் இதே எண்ணம் தான். ஆனால் கலைஞருக்கு இந்த எண்ணம் கிடையாது.
ம் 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 அதுக்கப்புறம் ஸ்டாலின் மாறிட்டாரு இல்ல பதினேழுல.
இதை நான் பல தடவை பேசியிருக்கேன். ஏன்னா இருங்க இருங்க நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். சிபிஎம்மு, காங்கிரஸ்ஸு, சிபிஐ, விசிகா, இது இருங்க இருங்க என்னை பேச விடுங்க.
காங்கிரஸ் பேசுவாங்களா தெரியல.
இது எல்லாருமே பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தா ஒன்றும் இருக்காது.
Okay sir.
இவர்கள் பார்வையில் பார்த்தா என்ன தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு வச்சிருக்க, மக்கள் நல்ல கூட்டணி போனி ஏதாவது பண்ணியா, இப்படி தான் எண்ணம் இருக்கும்.
ம் ம்
ஆனால் ஒரு கூட்டணின்னு அமையும் பொழுது இவர்கள் எல்லாம் சேரும் பொழுது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் மக்கள் அவங்க வந்து எல்லா காலத்துலேயும் பிரச்சனைகளை வச்சு தீர்மானித்து தான் வாக்கு போடுவாங்க. அவங்க உதயசூரியனும் போட மாட்டாங்க, ரெட்டைலைக்கும் போட மாட்டாங்க. அவங்கக்கிட்ட ஒரு உளவியல் ரீதியாக இந்த கூட்டணி மெகா கூட்டணி பாருங்க, இவங்க இருக்காங்க, இவங்க சென்ட்டாங்க, அவங்க சென்ட்டாங்க, இந்த கூட்டணி ஜெயிக்கும், இப்படியே ஒரு கருத்துருவாக்கம் இருக்குல்ல, பட்டு பட்டு பட்டுன்னு விழும். இதற்கு பயன்படுவதுதான் சிபிஎம், காங்கிரஸ், இந்த மாதிரிலாம்.
ம்.
காங்கிரஸ் எங்கே இருக்குதோ அங்கே சிறுபான்மை மக்கள், பட்டியலின மக்கள் பெரும்பாலும் அந்த கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா பாஜகவுக்கு எதிரினா காங்கிரஸ்ன்ற ஒரு மனநிலை இருக்கு.
ம். ம்.
சிபிஎம் சிபிஐனா நேர்மையாக இருப்பாங்க, நல்ல ஒரு கூட்டணி, மெகா கூட்டணி, அருமையான கூட்டணின்ற மாதிரி போகும். மொத்தமாக எல்லாரும் பேசும்பொழுது இந்த கூட்டணி தான் ஜெயிக்கின்ற மனநிலைக்கு வந்துடுவான். நீங்கள் இந்த மாதிரி பிரியிறீங்க வச்சுங்க, சேம் அதே மென்டாலிட்டி, இருங்க சொல்லிடுறேன், சேம் அதே மென்டாலிட்டி டிஎம்கே ஒன்றும் இல்லையாம எல்லாரும் அங்கே போயிட்டாங்க, இனி டிஎம்கே ஒன்றும் இல்லை, இப்போ இவங்க தான் விஜயம் பார்த்தியா வேற லெவலு அப்படின்ற அந்த இது, இந்த தடவை விஜயம் வந்துடும் போல பெரிய கூட்டணியாக இருக்குதுப்பான்னு அந்த மனநிலை மாறும்.
சரி, ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ம். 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 ம்.
இது மா மாஸ் மென்டாலிட்டின்னு வாங்க.
ம்.
இதுக்கு எப்போவுமே இதுக்கு தான் ட்ரெண்டை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறது ஏதாவது ஒரு இதை.
ம். ம்.
இப்போ என்டிஏ அந்த வேலையை இப்போ பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்டிஏ ஒரு பக்கம் பண்ணுவாங்க, இந்த கூட்டணிங்க போய் இவங்க பண்ணுறாங்கன்னா அது வந்து டிஎம்கேக்கு பெரிய பாதகமாக முடியும்.
ஆக்சுவலா வந்து பொதுவா திமுக இந்த மாதிரி தேசிய கட்சிகள் இப்படி பண்ணும்போது இப்ப காங்கிரஸ் எது நீங்க நாற்பது ஐம்பதுன்னு கேட்டாங்கன்னா ராகுல் காந்தி கிட்ட பேசிட்டு இருபத்தஞ்சு சீட்டை கையில கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருவாங்க. கம்யூனிஸ்டுகள் பண்றாங்கன்னா டெல்லியில போலீஸ் பீரோல அவங்க ஆட்களை வச்சு அங்க பேசி ஆறு ஆறு சீட்டை கையில கொடுத்து அனுப்பிச்சுருவாங்க. இது திமுக ஒன்றும் புதுசு இல்லை சார், டெல்லியில பேசி சால்வ் பண்ணிட மாட்டாங்களா?
அந்த மாநாட்டில் அந்த மாநாட்டில் பொலிட் பீரோல வந்து வந்து உட்காந்துருந்தாங்க, எல்லாரும் தான் பார்த்தாங்க.
ம். ம்.
எல்லா நேரமும் இது செல்லாது.
ம்.
காங்கிரஸ் போன தடவை இருபத்தஞ்சுனா அன்றைக்கி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பார்லிமெண்ட்டில் பண்ணி தரேன்னாங்க, அடுத்து நம்ம இதில் ஏதாவது பார்த்துக்கலான்னு.
ம்.
பார்லிமெண்ட்லேயும் அதே ஒம்பது சீட்டுன்றப்போ காங்கிரஸும் கிட்டத்தட்ட எல்லாரும் பேசி ஓரளவுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. இருபத்தஞ்சில் அடங்க மாட்டாங்க, குறைந்தது நாற்பதாவது போய் நிற்கும்.
ம்.
அறுபதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவங்க எல்லாருக்குமே டபுள் டிஜிட்டில் தான் வரும்.
அமித்ஷா பாஜகவே ஐம்பது நிக்கணும்னு கேட்கும்போது அப்புறம் நாங்க நாற்பது கேட்க மாட்டோமான்ற இயல்பா வந்து நிற்கும்.
ஆ கேட்க மாட்டோமான்னு வரும். அப்போ இந்த ஒரு பிரச்சனை இருக்குது, டபுள் டிஜிட்ன்றது.
ம்.
இன்னொன்று, மதிமுக எங்கள் கூட்டணி வரப்போகுதுன்னு சூசகமாக முருகன் சொல்லிட்டாரு. அந்த கட்சி முதல் எழுத்து மால ஆரம்பிக்கும், அப்புறம் மீன் மீதி மூன்று எழுத்துக்கள் திமுகவில் முடியும்.
ம். ம்.
நீங்களே யூகிச்சிக்கங்க.
ம்.
அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் பேர் வந்து முதல் எழுத்து வைகோ வைன்னு ஆரம்பிக்கும், கடைசி எழுத்து கோல முடியும்.
ம். ம்.
இப்படிலாம் பயங்கரமான குழுலாம் கொடுத்துருக்காரு. அதனால் அவர்களும் கிட்டத்தட்ட பேசிக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ராஜ்யசபா சீட் ஏதாவது வேறு ஸ்டேட்டில் வைகோ கொடுக்கறது மாதிரி
மேபி வைகோ வெளில போனா தேமுதிக உள்ள வந்துரும், அந்த இடத்த ஆக்குபை பண்றது. ம்.
பண்ண நடக்கலாம்.
ம்.
அதை விட தேமுதிகவை எப்படி இழுத்து போடணும்னு தெரியலாம்.
ம்.
இதெல்லாம் அரசியல் விளையாட்டு தான்.
ம்.
அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நோக்கி இந்த களம் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ம். இப்போ இதுல ஒட்டி தான் எனக்கு இந்த கேள்வியும் வருது. இப்போ எல் முருகன் அந்த கேள்விக்கு பதில் சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் அதை உறுதிப்படுத்துற மாதிரியான நீங்க சொன்ன மாதிரி சில வார்த்தைகளை போட்டு அவரும் பொடி வச்சுதான் பேசுறாரு.
இப்போ இதுக்கு என்ன, இப்போ வைகோ தரப்புல இருந்து பதிலும் மறு மறுப்பும் கிடையாது, ஆதரவும் கிடையாது. நாங்க ஆமாங்க பேசுறவங்கன்னு சொல்லலை, எதுவும் சொல்லலை, கடந்துதான் போறாங்கங்கும் போது இது திமுக கூட்டணிக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்ற பர்செப்ஷனை உருவாக்குறது தவிர இதுக்கு பின்னாடி வேற என்ன நோக்கம் இருக்க முடியும்?
பர்செப்ஷன் உருவாகிறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குதா?
ம்.
இவ்வளோ நாளாக உருவாகலை.
ம்.
ஏழு மணி தலைமையில் நாற்பது பேர் வெளியே வர்றாங்க, ஆறு அமைச்சர்கள் கத்தியை வச்சுட்டு குத்த போனாங்க, ரெட்டை இலை சின்னம் இருக்குமா, செங்கோட்டையனை உள்ளே இறக்கி இவரை தூக்கி வெளியில போட போறாங்க, செஸ்ஸு காயின் மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
ம். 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 ம்.
இப்போ இங்கே உருவாகின மட்டும் ஒரு உடன்பிறப்பு என்கிற முறையில் உங்களுக்கு வருத்தம் வருகிறதே.
ம். ம்.
அதனால யார் வேணா உருவாக்கலாம், யார் காலம் இது அப்படின்றதுதான் இது.
ம். ம்.
அது இன்னைக்கு சண்முகம் பயங்கரமா கண்டென்ட் கொடுத்துருக்காரு, அடுத்தடுத்து கொடுக்குறாரு.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா வளைச்சி வளைச்சி பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஏதோ ஒரு முடிவோடு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த முடிவை நோக்கி நகர்கிறார்கள். திருமாவளவன் அதை வழிமொழிந்து பேசுகிறார். அடுத்து முரட்டு முட்டு முத்தரசன் என்ன செய்ய போறான்றது பார்க்கலாம்.
ம்.
இவங்க எல்லாம் கூட்டாளிகள்னா பங்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி
அதே திருமாவளவன் தான் பேசுறாரு, அதிமுக பாஜக கூட்டணி வடிவமே இன்னும் பெறல, அதை பார்த்தா ஒரு கூட்டணி மாதிரியே தெரியல அப்படின்றாரு.
அது இவங்க சந்தோஷப்படுத்துறதுக்கு ரெண்டு வடை பார்சல் மகாராஜா, ஒரு தோசை பார்சல் கர்ணப்பிரபுவே அப்படின்னு.
ம். ம். ம்.
அவங்க மேட்ரு அங்கே இல்லைங்க, இங்கே விஜய்.
ம்.
அதனால் எப்போ வேணாலும் விஜய் கிட்ட ஃபார்ம் ஆகிடும்.
ம்.
அந்த பயம் திமுக தான் இருக்குது. நீங்கள் நம்மளாம் எவ்வளோ சிந்திக்கிறோமோ அதை விட பன்மடங்கு உளவுத்துறையும் பெண்ணும் சிந்தித்து கொண்டிருக்கிறது. அதனால தான் ராமதாஸை இழுத்துட்டு கம்முன்னுட்டாங்க. ராமதாஸ் உள்ளே வந்தாருன்னா இந்த கூட்டணி உடையன்னு கம்முன்னுட்டாங்க. இப்போ ராமதாஸை அவர்கள் மறுபடியும் பேசி மறுபடியும் என்டிஏ கூட கொண்டு போகிற வேலையை பண்ணிட்டாங்க. இப்போ அதையும் விட்டுட்டாங்க. இப்போ இங்கே இருக்கிறதுல இவர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்தா இந்த வேகம் சும்மாலாம் சண்முகம் ஆரம்பிக்க மாட்டார். ஏதோ அவர்கள் ஒரு அசைன்மெண்ட் வந்திருக்கு, ஆரம்பிச்சிட்டாங்க.
யாருக்கிட்ட இருந்து?
அவர்கள் மேலிடத்துலேருந்து வந்திருக்கலாம், இல்லை பழைய மக்கள் நல கூட்டணி கூட்டாளிகள் பேசியிருக்கலாம்.
ம்.
இப்படி ஆரம்பிக்க பங்கு அப்போ தான் பத்து சீட்டாவது கிடைக்கும் அப்படின்னு கூட ஆரம்பிச்சிருக்கலாம்.
ம். ம். ம்.
ஒன்று, இதே கூட்டணியில் தொடரணும்னா எங்களுக்கு இவ்வளோ சீட்டுன்ற மாதிரி போகும், இல்லையா நாங்கள் எங்கள் வழியை பார்த்துக்கிறோம்னு போவோம்.
ம். இப்ப கடந்த முறை திமுக நூத்தி ஐம்பத்தி எட்டு இடங்கள்ல உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டாங்க. அதுல இருந்து ஒரு பத்து சீட் எடுத்து ஆளுக்கு ஆறுல இருந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எட்டு அப்படின்னு கொடுத்தா இவங்க ஒத்துக்க மாட்டாங்களா?
அது அவர்கள் சாமர்த்தியம் வாங்கிறது.
ஒத்துக்க மாட்டாங்களா?
அதான் சொல்கிறேன், அதான் அவர்கள் சாமர்த்தியம். நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ம். ம்.
நம்ம சொல்ல நம்ம என்ன சொல்ல வரோம்னா,
ஏன்னா இந்த சைட்ல நம்ம பார்க்கும்போது ஆஹ் அமித்ஷா அவர்கள் மதுரையில பேசும்போது ஐம்பது இடங்கள்னு பேசுறாரு. ஆஹ் பாஜகவே ஐம்பது இடம்னா பாமக எவ்வளவு கேட்பாங்கன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அதிமுக உடைய தொகுதி எண்ணிக்கைகள் கணிசமா குறையுது. இங்க திமுக உடைய தொகுதி எண்ணிக்கைகளும் குறையும் போது அப்ப இந்த முறை கூட்டணி கட்சிகள் தான் டாமினேட் பண்ணுவாங்களே இந்த தேர்தல்ல.
சொல்ல முடியாது சொல்ல முடியாது.
ம்.
நீங்கள் கலைஞர் நூற்றி சில்லற இடத்துல நின்னார் ரெண்டாயிரத்தி ஆறில், ஜெயிச்சது தொண்ணூற்றி மூணு தான் ஜெயிச்சார்.
ஆமா. ம்.
ஏன்னா நிற்கும் போது தான் மெஜாரிட்டி இல்லாத மாதிரி தான் நின்னார்.
ம். ம்.
எல்லாருக்கும் வாரி கொடுத்தாரு, எல்லாரும் வாரி கட்டிட்டாங்க. அப்புறம் எல்லாரையும் நம்பி ஆட்சி நடத்தினார். ஆனால் சாமர்த்தியமாக திமுக ஆட்சியாக இருந்தது.
திமுக ஆட்சியே நடத்திட்டாரு.
இப்போவும் அந்த மாதிரி நடக்கலாம். திமுக நீங்கள் இப்போ ஏடிஎம்கே எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஐம்பதுன்றாங்கன்னா ஐம்பது பண்ணாதான் ஒரு நாற்பதுல நிறுத்த முடியும்னு அவங்க நினைப்பாங்க. நீ பேசுராஜா நான் பார்த்துக்கிறேன், முப்பதுல கூட நிப்பாட்டுறேன் பாருன்னு அவங்க நினைக்கலாம்.
ம்.
ராமதாஸ் இந்த தடவை அவங்களோட ஜாஸ்திலாம் அள்ள முடியாது. போன தடவை கொடுத்தா அந்த இருபத்தி மூணே கொடுக்குறோன்னா ஐம்பத்தி மூணு தான்.
ம்.
துண்டு கட்சிகள்லாம் சேர்த்தா அறுபதுன்னு வச்சுக்கோங்க. மீதி அவங்க நிற்கிற ஏற்பாடு போவாங்க.
ம்.
அட்லீஸ்ட் நூற்றி எழுபது
எப்படி சார் அமித்ஷா ஒத்துக்குவார் முப்பது இடங்களுக்கு?
நீங்கள் பாருங்க, பார்க்க தானே போய். தொண்ணூறில் ஆரம்பிச்சாங்களா?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எவ்வளோக்கு ஆரம்பிச்சாங்க?
ம். ம்.
இத்தனைக்கும் ஆட்சி அடிமை கனமாக.
ஆ கரெக்ட். அப்ப வந்து பாஜக ஆறு சதவீதம் ஏழு சதவீத வாக்கு. இன்னைக்கு பதினெண்டு சதவீத வாக்கு நெருக்கி வச்சிருக்காங்கல்ல.
அதுக்கு தான்
இருபது சதவீத வாக்கு வச்சிருக்கிற நீ வந்து இல்ல அவங்க கேட்பாங்கல்ல, இருபது சதவீத வாக்கு வச்சிருக்கிற நீ நூத்தி இருபது இடங்களை நிப்பனா, பதினோரு சதவீத வாக்கு வச்சிருக்கிற நானும் ஒரு அறுபது இடத்துல நிக்க மாட்டேனான்னு கேட்க மாட்டாங்களா?
நீங்க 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 எப்படின்னா நீங்க எப்படின்னா திமுகன்னு வரும்பொழுது திமுகன்னு வரும்போது திமுகவுக்கு உடன்பிறப்பாக மாறுவதும், அதிமுகன்னு வரும்போது பாஜகவுடைய ஜி பதினஞ்சு பர்சன்ட்ங்க, பதினோரு பர்சன்ட், பதினொன்று பதினொன்று ஆச்சா.
ம். இல்ல இயல்பான கேள்வி தானே சார். பன்னெண்டு நெருக்கி பன்னெண்டு வந்துட்டாங்க. பதினொன்னு புள்ளி எண்பத்தி மூணு சார். ம்.
அந்த பதினொன்றுக்கு அவர்கள் அதற்கேற்ற மாதிரி அதான் சொன்னேன். இப்போ இருபதா கொடுப்பாங்க, நான் தான் சொல்கிறேன்.
இல்ல அமித்ஷா அந்த நம்பரை மென்ஷன் பண்றாருல ஐம்பதுன்னு, அதுக்காக அந்த கேள்வி வருது.
அதுதான் அது அவருக்கு என்னன்னா ஐம்பது கேட்டால் நாற்பது நிற்கலாம்னு நினைப்பாங்க.
ம்.
இவங்க நாற்பதுன்னா நம்ம முப்பது நிற்கலாம்னு நினைப்பாங்கன்னு தான் சொல்கிறேன், கொடுப்பாங்கன்னுலாம் சொல்ல வரல.
ம். ம்.
இப்படி அவர்கள் பண்ணலாம். ப்ளஸ்ஸு அவர்கள் இவர்களை இவர்களை இப்படி நிப்பாட்டினா தான்
ஆனா இப்ப நீங்க சொல்றது வச்சு பார்த்தா ரெண்டு பெரிய கட்சிகளும் குறைஞ்சது நூத்தி ஐம்பது இடங்களையாவது நிக்கணும்னு பிரியப்படுவாங்க.
நிற்கணுன்றதுல பண்ணுவாங்க.
ம்.
அதில் ஏடிஎம்கே பிரச்சனை இல்லை, கூட்டணி கட்சிகள் கம்மின்றான்.
ம். ஆமா,
அதிகபட்சமாக இவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு ஏழு சீட்டுமா அதுன்னு பார்த்து பண்ணிக்கலான்ற மாதிரி பண்ணுவாங்க.
மீதி ஒரு ஒரு சீட்டு மாதிரி. ம்.
இங்கே அப்படி இல்லைங்க, எண்ணிக்கை ஜாஸ்தி, அவருடைய எண்ணங்களும் ஜாஸ்தி.
ம். ம்.
அப்போ அவருடைய எண்ணிக்கை வந்து அதுக்கேற்ற மாதிரி டிஎம்கே குறையும்.
ம்.
இந்த தடவை டிஎம்கே இரநூறு சீட்டு ஜெயிப்போம் நாங்கன்ற மாதிரி மைண்ட் செட்டில் போகிறாங்க. அப்போ முப்பத்தி நாலு தான் மற்றவங்களுக்கான்ற மாதிரிலாம் எண்ணம் இருக்குது.
ம்.
இன்னொன்று, நம்ம ஜெயிச்சிருவோன்ற எண்ணத்துலேயே அவங்க இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் செட்டப் பண்ணிட்டோன்னு ஓட்டு போட வேண்டியது மக்கள். செட்டப் மட்டும் எண்ணத்தில் ஜெயிச்சதுன்னா ஜெயலலிதாலாம் தொண்ணூற்றி ஆறுலலாம் ஈஸியாக அடிச்சிருப்பாங்க.
ம்.
அதனால அந்த மாதிரி கிடையாது. இது எல்லாமே தேர்தலில் இது கொஞ்சம் கூட இவங்க லைட்டாக தாவேகாக்கு பலம் சேர்க்குற வேலையை பண்ணாங்கன்னா திமுகவுக்கு பலத்தாடி விடுவோம்.
ம்.
சொல்ல முடியாது. தவெக பல அறுபது ஐம்பது இடங்களை பிடிக்குது வச்சுக்கோங்க.
ம்.
இவங்களும் வந்து ஒன்று மெஜாரிட்டி இல்லாட்டி கூட்டு கூட்டணி ஆட்சின்ற மாதிரி போகும்.
ம். சார், இன்னும் தேர்தலுக்கு ப ஒன்ப பத்து மாசம் இருக்கு. பத்து மாசத்துல ஒரு கட்சி களத்துக்கு வந்து அறுபது இடங்கள் பிடிச்சிட முடியுமா?
ஏன் இவர் வரல, டிஎம்சி வரல,
ம்.
டிஎம்சி வந்ததில்ல. அதனால ஆளு எல்லாம் கணக்கு இல்லை, அது ஓகே.
நம்ம மூப்பனார் மாதிரி ஒரு பெரிய ஆள் இருந்தாரு, கலைஞர் கூட்டணியில இருந்தாங்க, ரஜினி வாய்ஸ் இருந்தது, ஜெயலலிதா மேல ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது.
அந்த நேரத்துக்கு எல்லா இதுவும் சேர்ந்து ஒரு எம்எல்ஏ எம்எல்னு வரும்போது பத்து
ம். பட் இங்க என்டிஏ ஸ்ட்ராங்கா இருக்குல்ல நடுவுல, அதை ஒரு தாண்டி விஜய்க்கு ஐம்பது ஐம்பது சீட்டு வரணுங்கிறது ஒரு ம்.
என்டிஏ நான் அதை தான் சொல்கிறேன். நான் செகண்ட் பிளேஸ் தான், செகண்ட் தானே சொல்கிறேன் நான். என்டிஏ அடிச்சு இவங்க ரெண்டாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்ற அந்த மாதிரி அமைஞ்சா அந்த தப்பை செய்யவே செய்யாது டிஎம்கே.
ம். ம். ம்.
அதனால இவர்களை வெளியே விட மாட்டாங்க. என்டிஏவே இது தவெக ஒன்றும் இல்லாமல் தான் ஃபஸ்ட்டு இதாக இருக்கும்.
அப்ப எத்தனை சீட் வரைக்கும் திமுக ஆஃபர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, ஏதோ நீ பேசுற, உனக்கு எத்தனை சீட்டு?
டபுள் டிஜிட் டபுள் டிஜிட் கொடுத்தா ஆகணும். பத்து பத்து சீட்டு கொடுத்துட்றாங்கன்றவாங்க.
ம். ம்.
பத்து சீட்டு ராஜ்யசபா எம்பி கொடுக்குறோம், ப்ளஸ்ஸு ராஜ்யசபா எம்பிலாம் கேட்பாங்க இந்த தடவை.
ம். ம். அவங்க கேட்கட்டும், அதுல என்ன இருக்கு?
இல்லை இல்லை சிபிஎம் எப்பவுமே கேட்போம், ராஜ்யசபா எம்பி கேட்பாங்க, பத்து சீட்டு அதுன்றவாங்க.
ம். ரெண்டு இல்ல சார், திமுக மைண்ட் செட்ல இருந்து நீங்க இது பார்க்கும்போது, அதாவது ரொம்ப ப்ராக்டிக்கலாவே பேசுவோமே, சீட்டும் கொடுத்து வேலையும் பார்த்து கொடுத்து வெற்றி பெறவும் வச்சு எம்எல்ஏ எம்எல்ஏ ஆக்கி எம்பி ஆக்கி நாங்க உட்கார வைப்போம், நீங்க வந்துட்டு எங்க கூட்டணிக்குள்ள அது சரியில்லை இது சரியில்லைன்னு பேசிட்டு இருப்பீங்களான்னு ஒரு மனநிலை இருப்பாங்க, கேட்க மாட்டாங்களா?
இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இது வைஸ் வெர்சான்னு சொன்னேன்ல. நீங்கள் சீட்டும் கொடுத்து எல்லாம் பண்ணீங்கன்னா நாங்களும் உங்களுக்கு உழைச்சி எங்கள் பேரை வச்சு இது பண்ணி மக்கள்கிட்ட ஒரு கருத்தை உருவாக்கி எங்களுடைய பலமும் எல்லாம் சேர்ந்து நீங்கள் ஆட்சி பிடிச்சி ஆட்சியிலையும் உட்காந்துப்பீங்க.
மதசார்பற்ற அணி. ம்.
உங்களுக்காக உழைச்சிட்டு நாங்கள் வருஷம் பூரா வெளியிலேயே அஞ்சு ஆறு சீட்டு வச்சுட்டு எப்போவாவது ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்கு அமைச்சர்களை போய் ப- பண்ணுமான்னு எல்லாருக்கும் அவங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கும்ல.
ம். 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 ம்.
அதனால இது அதான் சொல்கிறேனே, நீங்கள் தனியாக நில்லுங்க, முடியாதுல்ல.
ம்.
அப்போ எங்களால் தான் ஜெயிக்கிறீங்க, உங்களால் நாங்கள் ஜெயிக்கிறோம், எங்களால் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அதான் எப்போவுமே அந்த ஒரு நடு கோடை மதிக்கணும்.
ம்.
அதை நான் மதிக்க மாட்டேன், அந்த பெரிய நான் மனோபாவத்தை நடப்பேன்னா அதுக்குரிய பலனை அனுபவிக்க வேண்டும்.
இப்போ நிறைவா இப்போ நீங்க நிறைய முறை சொல்லியிருக்கீங்க, ஸ்டாலின் வந்து கூட்டணியை பயங்கர கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு, பத்தொன்பதுல இருந்து அதை கண்டினியூ வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பீங்க அடிக்கடி.
ம்.
இப்போ இந்த முறை இப்படி ஒரு நெருக்கடி வரும்போது இந்த முறை ஸ்டாலினோட அப்ரோச் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே இவர்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபஸ்ட் டைம் தலைவர் ஆகிறோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நம்ம ஜெயிச்சு ஜெயிப்போமா அப்படின்ற ஒரு பயத்தோடு அணுகுனாங்க.
ம். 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 ம்.
அதனால் மக்கள் நல கூட்டணி அப்போ தான் அவங்களும் தோற்று போய் அந்த யதார்த்தத்தை உணர்ந்து இவங்களோட வந்திருந்தாங்க.
ம். ம்.
எல்லாம் இணைஞ்சி வீழ்த்தணும்னு வீழ்த்துனாங்க, பெருவெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நம்ம ஆட்சிக்கு வந்தே ஆகணும் அப்படின்ட்டு இவர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் பணிவாக கொஞ்சம் மிரட்டலாக அப்படி இப்படின்னு பண்ணி சீட்டு நின்று ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வரும்பொழுது அதிக எம்பியை ஜெயிக்கணும் அப்படின்றதுல இவர்களுடைய டீமே வேறு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
கூட்டணிகளை கூட வெளியில் போக முடியாது, போகிறதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. ஏடிஎம்கே எப்போ இருந்தாலும் பிஜேபிக்குள்ளே போயிடுன்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க.
ம்.
அதேமாரி திருமாவளவன் யோசிச்சப்போ திருமாவளவனை கூட இருக்கிறவங்கள வச்சு குழப்பினாங்க. இது எல்லாம் நடந்தது. ப்ளஸ்ஸு பெரிய அளவில் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிட்டு ஜெயிச்சாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா நம்ம என்ன வேணால் பண்ண முடியும் நம்மளால் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இந்த தடவை மீண்டும் ஆட்சியை தொடரணும்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த நேரத்தில் மீண்டும் ஆட்சியை தக்க வச்சு தொடரணுன்றது சரித்திரத்திலே கிடையாது திமுகவுக்கு. இல்லா எப்பவும் இல்லாத அளவுக்கும் பிரச்சனையே வேற ஓடிட்டு இருக்கு, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம அதே டீமை வச்சுக்கிட்டு நம்ம வேற லெவலில் போக முடியும், நம்மள்ட்ட ஸ்ட்ராட்டஜி இருக்குது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எல்லாம் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ற மைண்ட் செட்டோட கூட்டணி கட்சிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அணுகுன மாதிரி அணுகுனாங்கன்னா மாற்று இருக்குன்றேன்.
ம். ம்.
இன்னொரு வாசல் திறந்துருக்கு.
ம்.
இதே தவெக கட்சி ஆரம்பிக்கலைன்னா ஆறு சீட்டு தானேன்ற இல்லை போ வெளியே போன்றுவாங்க, கவலையே பட மாட்டாங்க.
ம்.
அவங்களும் வேற வெளியே போகாமல் இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, டக்குன்னு அந்த கட்சியை ஆளாக்கி விட்றாதீங்க அப்படின்றது ரிப்போர்ட்டும் போடப்படும்.
ம்.
நமக்கே தெரியுதுன்னா என்ட்டுலாம் சொல்லிடும்.
ம்.
நீங்கள் அனுப்பிச்சிங்க போய் சேர்ந்தாங்கன்னா அவங்க பெரிய இதை கொடுத்துருவாங்க. அப்படி இப்படின்னு ஒரு முப்பது பர்சன்ட் சேர்ந்துச்சு வச்சுக்கோங்க, பெரிய சிக்கலாக ஆகிடும், பார்த்துக்குங்க அப்படின்னு.
ம்.
பிஜேபி அந்த வேலையை பண்ணோம்ல, டிஎம்கே அடிக்கணும்.
ம்.
எப்போ நீங்களாம் வாங்க, ஜெயலலிதா பண்ணாங்களா மக்கள் நல கூட்டணி உருவாக்குனாங்களா, அந்த மாதிரி பிஜேபி இவங்க சேர்ந்து நீங்களாம் இங்கே இவரோட இருங்க அப்படின்னு ஒரு கூட்டணியை தவெக நோக்கி தள்ளி விட்டாங்க வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு லாபம் அது.
ம்.
அந்த மாதிரி நடந்துடாம பார்த்துக்கிற வேண்டிய வேலை.
இல்ல இப்ப நீங்க அதான் அந்த இடத்துல ஸ்டாலின் என்ன முடிவு எடுப்பாரு?
ஸ்டாலின் முடிவு எடுக்கிறதுலாம் இங்கே கிடையாதுங்க.
ம்.
அவங்க ஒரு டீமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு டீம், அஞ்சு ஆறு ஸ்ட்ராட்டஜி டீம் இருக்குது.
ம்.
இதில் ஸ்டாலின் அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை வேறு இருக்குது. இதெல்லாம் மீறி அவர்கள் ஒழுங்காக முடிவு எடுக்கணும்.
ம்.
நீங்கள் ஒரு திமுக தலைவராக ஸ்டாலின் என்ன முடிவெடுப்பார் அப்படின்னா, ஸ்டாலின் அந்த காலத்துலையும் கரெக்டான முடிவு எடுத்ததுல ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி நாலுலாம் வேற வேற காலகட்டம் நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து அவர்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம வேற லெவலில் இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
தோல்விக்கு அவருக்கு மேல பழி சொல்றது ஓகே, வெற்றி பெற்றா அந்த கிரெடிட்டையும் கொடுக்கணும்ல.
நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே.
இல்ல வேற காலகட்டம் தான்.
தொடர்ச்சியாக ஆமாம், அந்தந்த காலகட்டத்தையும் பிரித்து பேசணும்ல, அதான் ஒரு அனலிஸ்டுடைய வேலை.
ம். ம். ம்.
இது இருபத்தி ஒன்றுனா எங்கேயும் போக முடியாது, ஆறு சீட்டு வேற வழி இல்லை இருந்தாங்க.
ம்.
இருபத்தி நாலில் இவங்க ஸ்ட்ராட்டஜி செட் பண்ணுறாங்க.
அது கூட்டணி கட்சிகளோடது.
ஆமாம்,
கூட்டணிகளை கட்டுக்கோப்பா வச்சிருக்கிற ஸ்டாலின் வந்து என்ன ரெண்டு சீட்டு தானே எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க அப்படின்னு குடு கொடுக்க மாட்டாரான்னு கேக்குறேன். என்ன அப்போ?
கொடுக்க கூடாதுன்ற எண்ணத்தில் இருக்காங்க.
ஓகே.
இவங்க வாங்காமல் விட மாட்டோம், விடா கண்டன் கொடா கண்டன் கதையாக தான் இருக்குது.
ம்.
ஏன்னா ரெண்டு நீங்கள் சொல்கிற மாதிரி எட்டு தரேன்னுவாங்க, டபுள் டிஜிட் வாங்காமல் முடியாதுங்கன்ற கண்டிஷனுக்கு போவாங்க.
ம். ம்.
இந்த நேரத்தில் தான் ஆதவ் அர்ஜுன் மற்றவர்கள் பேசி ஏதாவது நடக்கும் உள்ளதை எங்களோட வாங்க மற்றெல்லாம் பண்ணிக்கலான்னு ஏதாவது நடக்கும்.
ம்.
ஏன்னா மார்க்சிஸ்டுகள் வழக்கமாக ஒரு மாறுதலை விரும்புவார்கள். புதிதாக வர்றவங்களை வச்சு இந்த கட்சி திராவிட கட்சிகள் இல்லாத மாற்று வரணுன்றத மார்க்சிஸ்டுகள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அது வைகோட்டை ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறமா ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர். இந்த தடவை டிவிக்கே ஏதாவது வச்சு ட்ரை பண்ணலான்னு ட்ரை பார்ப்பாங்க, பார்ப்போம்.
ஓகே, இப்போ பொறுத்து இருந்து பார்ப்போம் சார். மார்க்சிஸ்டுகளும் அவங்க பலம் என்னன்னு தெரிஞ்சு அந்த அரசியலை பண்றாங்களா அப்படின்னு பொறுத்து இருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.